அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த PEACE FOUNDATION மற்றும் பீஸ் நிக்கா மேட்ச் மற்றும் அனைத்து உறவுகளை அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இரண்டு பேரருளால் சென்ற 21/6/2025 சனிக்கிழமை மேலூர் பாத்திமா நகரின் சைட் லான்ச் மிக சிறப்பாக நடைபெற்றது. எங்களது அழைப்புதலை ஏற்று அந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நிறுவனத்தின் சார்பாக நன்றிகள், வாழ்த்துக்கள். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு வரவேற்பு PEACE FOUNDATION ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைத்த இலக்கை அடைந்து கொண்டிருக்கிறோம். அந்த இலக்கு ஏழை எளிய மக்களுக்கும் யாரெல்லாம் வாடகை வீட்டில் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சொந்த மனை கொடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய இலக்கு இன்ஷா அல்லாஹ். அந்த நிகழ்ச்சி முதல் ஆரம்பமாக இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓதப்பட்டு துவா செய்யப்பட்டு வாங்க சொல்லும் நிகழ்ச்சி ஆரம்பித்தோம் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் மக்கள்கிட்ட விலையை கேட்டு அதன் பிரகாரம் நம்ம ஒரு நல்ல முடிவை செய்தோம். மக்கள் நம்ம விலையை அறிவித்தவுடன் போட்டி போட்டுக்கொண்டு எப்போது போல் இன்ஷா லான்ச் சிறப்பாக நடைபெற்றது அல்ஹம்துலில்லாஹ். அதில் பார்த்தோம் அப்படின்னா யாரெல்லாம் பிளாட் புக் பண்ணீங்களோ நீங்கள் விரைவில் பத்திரப்பதிவு செய்ய போகிறீங்க. உங்களுக்கு அந்த ஏற்ற அந்த அந்த பத்திரம் பதிவு செய்யக்கூடிய அந்த பணத்தை இறைவன் உங்களுக்கு இலகுவாக்கி கொடுக்கணும்னு நான் ப்ரேர் பண்ணிக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்கள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் இப்போ உடனே என்ன செய்யணும்னா இம்மீடியட்டாக யாரெல்லாம் நீங்கள் புக் பண்ணீங்களோ பாத்திமா நகரில் இஎம்ஐ ரெடி கேஸோ அவங்க உடனே நீங்கள் ஐடி ப்ரூஃபை நம்ம ஆஃபீஸுடைய நம்பருக்கு உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அனுப்பிச்சி விட்ருங்க இன்ஷா. அதே போல் ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து பத்திரப்பதிவு பணத்தை கட்ட ஆரம்பிச்சிருங்க. பத்திரப்பதிவு இன்ஷா விரைவில் ஆரம்பிக்கப்படும். யாரெல்லாம் முதல்ல நீங்கள் பணம் கொடுத்துருக்கீங்களோ உங்களுக்கு முதல் பதிவாக ஆரம்பிக்கப்படும். அதே போல் லான்ச்சிலேருந்து 15 நாட்களுக்குள்ள பணம் கொடுத்தவங்க மட்டுமே பத்திரம் பட்டா கோல்டு காயின் ஃப்ரீயாக வரும் ரெடி கேஸில். அதே போல் இஎம்ஐல யாரெல்லாம் நீங்கள் இன்ஷால்லா நீங்கள் பணம் நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்களோ அவங்க இஎம்ஐயோடைய 50% ப்ளஸ் பத்திர காசு கொடுக்கணும் இன்ஷால்லா. கொடுத்துட்டீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் செக் லீஃப் கண்டிப்பாக செக் லீஃப் கொடுக்கணும். அப்போ பத்திரம் பதியப்படும் அல்ஹம்துலில்லாஹ் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக குறிப்பாக பார்த்தோம்னா அந்த லாஞ்சிற்கு பெரும்பாலும் வந்தீங்க, வந்து கூட்டம் அதிகமாக இருந்தனால ரொம்ப சிரமப்பட்டீங்க. பார்த்தோம் சேறு இடம் கிடைக்கல. அதே போல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மக்கள் நம்முடைய அந்த பந்தலை தாண்டி வெளியே நின்றீங்க. காரணம் நம்ம எதிர்பார்த்ததை விட கூட்டம் அதிகமாக வந்துடுச்சு. அதுக்காக நான் மன வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய நாட்களில் இன்னும் பந்தலை பெருசாக போடுவோம். கூட்டத்தை இன்ஷா குறைக்க நாங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். அதே போல் இந்த லஞ்ச் மதிய உணவு கொடுக்குற விஷயத்தில் எல்லோரும் வந்து அந்த பேக் பண்ணுற இடத்துக்கு போயிட்டதுனால ஸோ அங்கே கூட்டம் அதிகமாயிருச்சு. அப்புறம் இந்த இடத்துக்கு நம்முடைய பந்தலுக்கு வர்றதுக்கு நம்முடைய ஸ்டாஃப் டைம் ஆயிடுச்சு. கடைசியில் உங்களுக்கு தெரியும், நானே இருந்து எல்லாத்துக்கும் லஞ்ச்லாம் கொடுத்தேன் இன்ஷா அல்லாஹ். யாராவது லஞ்சு வாங்காம போயிட்டு தப்பாக நினைக்காதீங்க. வரக்கூடிய காலங்களில் இந்த குறைகள்லாம் சரி செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தபடியாக அல்ஹம்துலில்லாஹ் அன்றைக்கு கூட்டம் அதிகமாக வந்தனால புக் பண்ணாமல் ரொம்ப பேர் போயிட்டீங்க. அது போக ஒரு சார் ஃபோன் பண்ணி, இப்போ சார் நான் சைட் லான்ச்சுக்கு வரல, சனி ஞாயிறு வந்து நாங்கள் இடம் பார்க்க வரோம், எங்களுக்கு இந்த சைட் லான்ச்சோட ஆஃபர் கேட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ் பரவாயில்ல. யாரெல்லாம் கூட்டமாக இருந்து நீங்கள் புக் பண்ணாமல் வந்தீங்களோ உங்களுக்கும், யாரெல்லாம் சைட் லான்ச்சுக்கு வரலையோ 4 நாட்கள் இந்த ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். வரக்கூடிய சனி ஞாயிறு, அடுத்த வாரம் சனி ஞாயிறு நீங்கள் வந்தீங்கன்னா புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பத்திரப்பதிவு ரெடி கேஸில் பண்ணுறவங்களுக்கு பத்திரம் பட்டா ஃப்ரீயாக வந்துடும். தவணை முறை ஆஃபர் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இந்த 4 நாட்களை சரியாக பயன்படுத்திக்கிறீங்க அல்ஹம்துலில்லாஹ். எங்களின் நோக்கம் ஒரு நல்ல ஒரு சிட்டியை ஒட்டி ஒரு இடத்த கொடுக்கணும், அதில் மக்கள் இடம் வாங்கி வீடு கட்டணும். இன்ஷா அந்த நேரம் பன்மடங்கு டெவலப் ஆகும் அந்த நோக்கம். இன்ஷா அல்லாஹ் இந்த சைட் லான்ச்சில் நிறைவேறிச்சு.
இதை யாரெல்லாம் இடத்த நீ பார்க்கல பார்த்து புக் பண்ணுங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் நல்ல எண்ணங்கள் சொந்த வீடு கனவு நனவாக நான் துவா செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இடம் யாரெல்லாம் இந்த வரக்கூடிய சனி ஞாயிறுல புக் பண்றவங்க இந்த ஸ்க்ரீனில் ஒரு நம்பருக்கு உடனே ஃபோன் பண்ணி இன்ஷா அல்லாஹ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பண்ணுங்க. உங்களுக்கு உடனே வண்டி அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.